எல்லா வழிகளும் அல்லாஹு தாலா மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறான் சொல்கிறானே என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பவர் உண்டா நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் நீங்கள் பாவம் செய்தீர்கள் மன்னிப்பு கேட்டீர்கள் நான் மன்னிக்கின்றேன் மீண்டும் பாவம் செய்கிறீர்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள் நான் மன்னிக்கின்றேன் மீண்டும் பாவம் செய்கிறீர்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள் அல்லாவாகிய நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் ஆனால் என் மன்னிப்பை பெறாத பாவிகளாக மட்டும் என்னிடத்தில் வந்துவிட வேண்டாம் அப்போது அல்லாஹு தாலா பயங்கரமானவர் என்று மட்டும் சொல்லாத என்ற அடிப்படையில் அல்லாஹால ஒரு வசனத்தை சொல்கிறான் அல்லாஹுடைய பிடி கடுமையானது அல்லாஹுடைய வேதனை கடுமையானது அந்த நாளில் நான் வேதனை செய்வதை போன்று எவனாலும் வேதனை செய்ய முடியாது அல்லாஹு தாலா எச்சரிக்கிறானா இல்லையா أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ما يهده الله فلا مضل له وما يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد அந்த சராசரங்களை படைத்து அடக்கி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு ஆலமினுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டும் அவனுடைய சாந்தியும் கருணையும் நமது தலைவர் முகமது நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக பாவ மன்னிப்பு செய்வோம் என்ற ஒரு துணிப்பொருளில் உங்களுக்கு மத்தியில் சில செய்திகளை இன்றைய ஜும்மாவில் பேசலாம் என்று நினைக்கின்றேன் அல்லாஹு ரபுல்லாலமின் யாருக்கு மறுமை வெற்றியை மன்னிப்பை வழங்குகிறானோ அவர்களுக்கு மாத்திரமே என்ற உன்னதமான அந்தஸ்து மிக்க இடத்துக்கு செல்ல முடியும் அல்லாஹின்றி அல்லாஹின் மன்னிப்பு இன்றி எவனாலும் வெற்றி பெற முடியாது என்ற ஆழ்ந்த சிந்தனையை உங்களுடைய ஆள் மனதில் நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் ஒரு மனிதனால் எந்த ஒன்றையும் சாதிக்க முடியாது எந்த ஒன்றையும் எதிர்கொள்ள முடியாது அல்லாஹுடைய உதவி இல்லாமல் அதனால் இந்த ஹயாத்து துன்யா உலக வாழ்க்கை என்பது அல்லாவுக்கான ஒரு செயல்பாட்டை வெளிப்படுத்தும் தலைமையன்றி எனக்கான ஆணவத்தையோ நான் என்னால் எல்லாம் செய்ய முடியும் முடியுமெங்கிற கிபிர் பெருமையோ யார் உள்மனதிலே வைத்திருக்கிறீர்களோ சத்தியமாக அந்த நபரால் மறுமையில் வெற்றியே பெற முடியாது என்பதே இஸ்லாத்தினுடைய வாக்கு யாருடைய உள்ளத்திலே அணுவளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்று கண்மணி நாயகம் செல்லும் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார் அதனால் இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹுனுடைய மன்னிப்பை பெற்று சொர்க்கம் செல்வது என்கிற குறிக்கோளை தவிர வேறு ஒன்றுமே இல்லை ஆதம் அலை இஸ்லாம் அவர்களுடைய சந்ததிகளாகிய நாங்கள் பாவம் செய்யக்கூடிய நிலையில்தான் அல்லாஹுத்தாலா படைத்திருக்கிறான் என்று குரானிலும் நபிகள் நாயகம் சல்லல்லா அலி பொன்மொழிகளும் நமக்கு கிடைக்கிறது குள்ளுபணி ஆதம யுக்தியு பில்லையில் வந்த ஹார் ஆதத்துடைய மகன் காலையிலையும் மாலையிலையும் தவறு செய்கின்றான் இங்கே மனித புனிதர்கள் என்று எவனும் கிடையாது அல்லாஹு தாலா சொன்ன செய்தி நபியவர்கள் சொல்லுகிற போது நீங்கள் எல்லோரும் வழிகட்டவர்கள் நீங்கள் எல்லோரும் பாவிகள் அல்லாவாகிய நான் வழிகாட்டி மன்னிப்பு கொடுத்தவனை தவிர இதைத்தான் நபிகள் நாயகம் சல்லாஹிஸ்வரம் சொல்கிறாங்க அல்லாஹு ரபுல்லாலமின் யாருக்கு மன்னிப்பை வழங்குகிறானோ உங்களில் அவர்களை தவிர மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் பாவிகள் இதை ரத்தின சுருக்கமாக சொல்கிற சூறாதான் ஒல் அசுர் இன்னல் ஹுசுர் எல்லா மனிதர்களும் நஷ்டவாளிகளே இல்லல்லு ஹக்கை உண்மையையும் சபுரின் மூலம் அல்லாஹ் திருப்தியை நாடியும் உலகத்தில் வாழ்கின்ற ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்கின்றவர்களை தவிர மற்ற எல்லோரும் நஷ்டவாளிகளே என்கிற இஸ்லாத்தினுடைய மூல மந்திரத்தை அந்த சூறா சொல்லுகின்றது இப்போது காலையிலையும் மாலையிலும் நானும் நீங்களும் தவறு செய்கிறோம் நீங்கள் எண்பது செய்தால் நான் நூறு செய்கின்றேன் உங்கள் அருகில் உள்ளவர் ஒரு எண்பது பாவத்தை செய்தால் பக்கத்தில் உள்ளவர் ஒரு இருபது பாவத்தை சரி செய்வார் ஆனால் மலக்குமார்களைப் போன்று புனிதர்களாக இருக்க முடியாது மனிதர்கள் பாவம் செய்வார்கள் அந்த பாவத்தை ஏவிக்கொண்டும் கொண்டும் இபிலிசும் இபிலிசுடைய படையும் இருக்கிறது இந்த பாவத்திலிருந்து மீள்வதற்கு முகமது நபி சல்லா அலையமுடைய சமுதாயத்துக்கு அல்லாஹூ தாலா ஆயிரம் ஆயிரம் வாசல்களை வைத்திருக்கிறான் அதில் ஒரு தான் ஒன்றுதான் மன்னிப்பு என்கிற பிரதான வாசல் மற்ற சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா கொடுத்த சிறப்புகளை விட எம் பெருமானார் முகமது நபி சல்லல்லாஹ் அலிசல்லமுடைய சமுதாயமாகிய எங்களுக்கு அல்லாஹு தாலா அதிக வாய்ப்பை தந்திருக்கிறான் மற்ற சமுதாயத்தினுடைய ஆயுள் காலங்கள்லாம் ஆயிரம் ஆண்டுகள் இருந்துச்சு தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டு காலமெல்லாம் இருந்தது அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அந்த நிவாரத்துகளையும் நன்மைகளையும் அல்லா வச்சம் ஆனால் ரசூல்லாவுடைய சமூகமாக எங்களுக்கு இதை செஞ்சாலும் உங்கள் பாவத்தை மன்னிப்பேன் இதை செய்தாலும் நான் மன்னிக்கிறேன் இப்படி நடந்து கொண்டாலும் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் பல வாசர்களை திறந்து வைத்திருக்கிறான் உங்களுக்கு துரதிருஷ்டவாளிகளுடைய செய்தியை புரிய வைப்பதற்கு ரசூல்லா ஒரு செய்தியை சொன்னார்களே நான் மிகராஜ் ப மாலகத்திற்கு நான் பயணம் செய்திருந்தேன் அங்கே மூசா அலி இஸ்லாம் அவர்களை நான் சந்தித்தேன் ஒவ்வொரு வாசலாக நான் சென்றேன் எல்லா நபிமார்களும் வாருங்கள் என்று என்னை வரவேற்றார்கள் சலாம் சொன்னார்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்களும் என்னை வரவேற்றார்கள் சலாம் சொன்னார்கள் ஆனால் நான் மூசா அலி இஸ்லாம் அவர்களை கடந்து செல்கிற போது ஃபக்கா மூசா அலி இஸ்லாம் அவர்கள் அழுதார்கள் அல்லாஹ் எடுத்து காட்டுற அந்த சம்பவத்தை பாருங்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் மட்டும் அழுகிறார்கள் உடனே நான் கேட்டேன் எதற்காக வேண்டி அழுகிறீர்கள் என்று மூசா நபியிடத்தில் முகமது நபி ஆகிய நான் கேட்டேன் அதற்கு அவர்கள் சொன்னார்கள் நான் நினைத்திருந்தேன் உலகத்திலே அனுப்பப்பட்ட நபிமார்களிலே அதிகமான சமுதாயத்தை சொர்க்கத்துக்கு அழைத்து கொண்டு செல்கின்றவன் நான் பனு இஸ்வர தான் என்று நினைத்திருந்தேன் ஆனால் அல்லாஹ் ரபுல்லா அலமி என்னை விட்டு அதிகமான ஒரு சமுதாயத்தை சொர்க்கத்துக்கு அழைத்து கொண்டு போவதாக உன்னையும் உன் சமுதாயத்தையும் காட்டினான் இதை நினைத்து நான் அழுதுவிட்டேன் என்று சொன்னார்கள் அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயும் வரலன்னா மூசா நபியுடைய சமுதாய சொருக்கம் போகிறதே அதிகம் அதை விட அதிகம் முகமது நபி சல்லாஹ் இஸ்லாமுடைய சமுதாயமாகிய நாங்கள் இந்த சமுதாயத்தில் அதிகமான பேர் சொர்க்கம் போகும்போது இருந்தும் விலகி நின்றவன் யார் என்றால் அல்லாஹனுடைய பாவம் மன்னிப்பை பெறாதவன் பாவ மன்னிப்புக்கு பல வாசல் ரசூல்லா சொன்னாங்க சின்ன சின்னதிலிருந்து பெருசுவரையும் சொன்னார்கள் பாடம் நடத்தினார்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு நாளைக்கு ஒருவன் ஐந்து வேலை அதிலே குளிக்கிறான் அப்படி குளித்தால் என்னுடைய சஹாபாக்களே அந்த நபருடைய உடலிலே அழுக்கு படிந்திருக்குமா என்று கேட்டார்கள் எப்படி அரசுள்ள அழுக்கு படிந்திருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேலை குளிக்கிற போது அழுக்குகள் எப்படி படிந்திருக்கும் இப்படித்தான் அல்லாஹு ரபுல்லாலமின் ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகிறவனுடைய பாவத்தையும் அழிக்கின்றான் என்று சொன்னார்கள் இது அறியாத தொழாத எத்தனை பேர் இருக்கிறோம் சகோதரர்களே எல்லா வழியிலையும் பாருங்கள் எல்லா வழியிலையும் யார் ஒருவர் ஜும்மாவுக்காக நேரத்துடன் வருகிறார் குளித்து விட்டு வருகிறார் இருக்கும் நறுமணத்தை பூசிக்கொண்டு வருகிறார் இருக்கும் ஆடையிலே உயர்ந்த ஆடையை பூசிக்கொண்டு வருகிறார் ஒவ்வொரு ப பள்ளிவாசலாக வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அவர் அமர்ந்து கொள்கிறார் அமர்ந்து கொண்டால் அவர் அந்த ஜும்மாவுக்கும் அடுத்து வருகிற ஜும்மாவுக்கும் இடையிலே உள்ள பாவத்தை அல்லாஹு தாலாம் மன்னிக்கின்றான் இதுவும் வேணாங்கிறவன் ஆ அதெல்லாம் பிரச்சனை இல்லை நாங்கள் மன்னிப்பேன் என்னத்துக்கு என்று இருக்கிறவன் எல்லா வழிகளிலும் அல்லாஹு தாலா மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான் சொல்கிறானே என்னிடத்திலே மன்னிப்பு கேட்பவர் உண்டா கஃபார் நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் நீங்கள் பாவம் செய்தீர்கள் மன்னிப்பு கேட்டீர்கள் நான் மன்னிக்கின்றேன் மீண்டும் பாவம் செய்கிறீர்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள் நான் மன்னிக்கின்றேன் மீண்டும் பாவம் செய்கிறீர்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள் அல்லாவாகிய நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் ஆனால் என் மன்னிப்பை பெறாத பாவிகளாக மட்டும் என்னிடத்தில் வந்துவிட வேண்டாம் அப்போது அல்லாஹு தாலா பயங்கரமானவர் என்று மட்டும் சொல்லாத என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை சொல்கிறான் அல்லாஹுடைய பிடி கடுமையானது அல்லாஹுடைய வேதனை கடுமையானது அந்த நாளில் நான் வேதனை செய்வதை போன்று எவனாலும் வேதனை செய்ய முடியாது அல்லாஹு தாலா எச்சரிக்கிறானா இல்லையா உங்களிலே ஒருவர் உழுவு செய்து கொண்டு பள்ளிவாசலை நோக்கி நடந்து வருகிறார் ரசூல்லா பாருங்கள் எவ்வளோ வாய்ப்பை சொல்கிறார் என்று பள்ளிவாசலை நோக்கி நடந்து வருகிறார் அவர் ஒவ்வொரு எட்டா எடுத்து வைக்கிறாரா அவன் தொழுதுதான் ஆகணும் இல்லைன்னா நான் நரகத்தில் போடுவேன் என்று மட்டுமல்ல சொல்லாம நீ பாவம் செய்த அடியான் தான் சைத்தானின் வசுவாசுக்கு அடிபணிந்து சில நேரங்களில் தவறு செய்பவன் தான் அப்படித்தான் உன்னை படைத்திருக்கிறேன் ஆனால் உனக்கு மன்னிப்பின் வாசலை நான் திறந்து வைத்திருக்கிறேன் ஒவ்வொரு எட்டாக நீ பள்ளி வாசலுக்கு உன் அடிமைத்தனத்தை விசுவாசத்தை காட்டுவதற்காக வருகிறாயே என்னை பெருமைப்படுத்தி அல்லாவாக என்னை உயர்நிலையில் வைக்க வருகிறாயே அந்த ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் நீ வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் உன்னுடைய சொர்க்கத்தையே மறுமையிலேயே உள்ள தரஜாவை நான் உயர்த்துகிறேன் நூறு அடி வைத்து பள்ளிவாசலுக்கு வருகிறீர்கள் என்றால் ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கே வருகிறோம் வைங்க நூறு அடி நூறு அடிக்கும் நூறு தரம் அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது சகோதரிகளே அந்தஸ்தை மட்டுமல்லா உயர்த்த மாட்டானாம் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பாவத்தை உங்களை விட்டு நான் அழிக்கின்றேன் நபிகள் நாயகம் செல்ல அலிசல்லம் சொல்கிறார்கள் ஒரு நாளைக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பள்ளிக்கு வருகிற போதே ஒரு பக்துக்கே நூறு பாவம் அளிக்கப்பட்டு நூறு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது ஐந்து வேலை என்றால் ஏறக்கூடிய ஐநூறு நான் சும்மா ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் ஐநூறு பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான் உது செய்கிற போது உன் முகத்திலே உன் கண்ணால் செய்த பாவத்தை அல்லாஹுத்தால் அழிக்கின்றான் கைகள் கால்கள் கழுவப்படுகிறபோது இதன் மூலம் என்ன பாவத்தை அல்லாவுக்கு மாறு செய்து நீ இருந்தாயோ அதையெல்லாம் அல்லாஹூ தாலா அழிக்கிறான் மன்னிக்கிறான் என்று சொன்னார்களே அது மட்டும் கிடையாது பாருங்களேன் சும்மா ஒருத்தர் அஜுக்கு போக போகிறார் உம்ராவுக்கு போக போகிறார் ஏன் அவரை போய் சந்தித்து என்ன மறந்துடாதீங்க துவா கேளுங்க என்று சொல்லுவோம் ஏன் அவர் வந்து ஒரு மிக ஒரு நெருக்கமான அல்லாவுக்கு நெருக்கமான முழு முழு நம்பிக்கையுடன் தக்குவாவுடன் மன்னிப்பு கேட்கிற ஒரு இடத்திற்கு போகிறார் காபாவுக்கு அருகிலே போகிறார் உலத்துயிமுடன் கேட்பார் அவரிடத்துல சொல்லி அனுப்புவோம் எனக்கு கொஞ்சம் துவா கேளுங்க என்று பொதுவாக எல்லார்ட்டையும் எல்லாரும் சொல்றதுதான் ஆனால் இவரையும் சந்தித்து கண்டால் எனக்கு கொஞ்சம் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லுவாங்க இத நபிகள் நாயகம் சல்லா அலிசலம் சொல்கிறார்கள் இந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உதவு செய்த அதிலே மன்னிக்கப்படுகிறது பள்ளிவாசலுக்குள் வந்து நீங்கள் அமர்ந்தால் ஜும்மாவுக்கு கிடையாது சும்மா தொழுகையிலே வந்து அமர்ந்தால் அந்த தொழுகை எதிர்பார்த்து நீங்கள் அமர்ந்திருக்கிற போது உங்களுடைய உது முரிகின்ற நிலை வரும் வரைக்கும் அல்லது அந்த இடத்தை விட்டு நீங்கள் போகிற வரும் வரைக்கும் நீங்களே அல்லா கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கவில்லை ஆனால் தொழுகைக்காக அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்காக புனிதமிக்க வானவர்கள் யாலா அல்லாஹு மகஃபிர் லஹு வர்ஹம்கு அல்லாஹு மகஃபிர் லஹு வர்ஹம்கு யாலா இந்த அடியானுடைய பாவத்தை மன்னித்து விடு இவனுக்கு இரக்கம் காட்டு இந்த அடியானுடைய பாவத்தை மன்னித்து விடு இவனுக்கு இரக்கம் காட்டு என்று வானவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் அவர்கள் பாவிகள் அல்ல வானவர்கள் அப்ப எப்படிப்பட்ட உயர் அந்தஸ்து அல்லாஹ் தாலா தருகிறான் இது வேணாங்கிறவன் தான் தொழுக வேணாங்கிறவன் இது வேணாங்கிறவன் தான் அல்லாவும் வேணாங்கிறவன் இது வேணாங்கிறதான் செய்தான் உற்ற நண்பனாக இருப்பான் சகோதரர்களே இப்படி எல்லா நிலையிலையும் உங்கள் பாவத்தை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் போய் தொழுகையில் பாருங்கள் ஒரு நாளைக்கு தொழுகைக்கு வாரது உதவு செய்வது தொழுகைக்காக அமர்ந்திருப்பது தக்பீர் கட்டுகிறீர்கள் கட்டியதற்கு பிறகு ரசூல்லா இல்லாஹ்ஸ்லாம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோர் கேட்கிறார் யார சூழல்லா தக்பீர் கட்டியதற்கும் அல்ஹம்து சூரா சூரா ஃபாத்தியா ஓதுவதற்கும் இடையிலே அமைதியாக இருக்கிறீர்களே என்ன நீங்கள் யார சூழல்லா செய்வீர்கள் இப்போ ரபிகள் நாயகம் சொல்கிறார்கள் நான் அந்த இடத்திலே பைனி பா பைனல் மஷ்ரிக்கு வல் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு எப்படி மன்னித்து விடு என்று சொன்னால் என் பாவத்திற்கும் கிழக்கிற்கும் மேற்குக்கும் இடையிலே உள்ள தூர இடைவெளி இருக்கிறதே தூரம் இருக்கா ஒரு அளவு சொல்ல முடியுமா கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையிலே கிடையாது அவ்வளவு தூரம் இருக்கிறதே அதே போல என் பாவத்தை கிழக்கில் கொண்டு போய் வைத்தா என்றால் என்னை கொண்டு போய் மேற்கில் வையாள்லா இந்த இடைவெளி தூரத்தில் இருப்பது போன்று எனக்கும் என் பாவத்தையும் நீட்டி இடைவெளி வைத்து விடியா ல்லா ரசூலா கேட்குறாங்க ஒரு நபித்தோழர் கேட்டாலும் இல்லை ரசூல் சல்லா லேசில கேட்கிறார்கள் அதே போன்று யாழ்லா என்னுடைய பாவத்தை நீ கழுவு ஆடையை கழுவது போன்று கழுவு யா ல்லா ஆழம் கட்டிகளாலும் பனிக்கட்டிகளாலும் என்னை அல்லாஹ் என்று ரசூலுல்லா இவல்லாம் கேட்கிறார்கள் கேட்பார்கள் என்று ரசூலுல்லா சொல்கிறார்கள் இதெல்லாம் ஒரு தொழுகையே முறையாக தொழுதாலேயே உங்கள் நிலைமை என்ன சகோதரர் பாருங்க எல்லாமே மன்னிக்கப்பட்ட ஒரு நிலை தானே இப்படி குத்தாலா மன்னிப்பு கேட்பவன் உண்டா வாருங்கள் என்னை நோக்கி வரக்கூடிய அடியானே வாருங்கள் என்னை நோக்கி நீ ஒரு அடி வைத்தால் நான் உன்னை நோக்கி ஓடி வருகின்றேன் நீ நடந்து வந்தால் நான் ஓடி வருகிறேன் மன்னிப்பு கேட்பவர் ஓடி வாருங்கள் என்று சொல்லி அல்லாஹு தலா கேட்கின்றான் ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு சமுதாயம் வாழ்கிறது ஒரு அல்லாவா அல்லாண்டா யாரு மேகமூட்டம் மாறி இருப்பாரா கற்பனை அல்லாஹ் என்றால் என்ன பெருநாளைக்கு நம்ம வணங்க போவோமே அவனா அவனே வணங்கணும் என்கிற நிலை அல்லாஹுவை பற்றி அல்லாஹ்வின் வல்லமை பற்றி அல்லாஹுடைய அந்த சிறப்புகள் பற்றி யாரை நான் வணங்க வேண்டும் என்ற நூறு சதவீதமான ஒரு அறிவு கிடையாது சமுதாயத்தில் எல்லோரும் பள்ளிக்கு எப்போது ஒரு நாள் போகிறார்கள் அப்போது நானும் போவேன் என்ற நிலை இல்லை இல்லை அல்லாஹுவை பற்றி நபிமார்களே நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் சகாபாக்களே வயது கொண்டிருந்தார்கள் முன்பின் பாவம் மன்ன மன்ன பாவ மன்னிப்பு பெற்ற பெருமானார் முகமது நபி உடைய செய்தி பலமுறை கேட்டிருக்கிறோமே ஆய்சானா உறங்கி கொண்டிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலிசல்லாம் தகஜ தொழுது கொண்டிருக்கிறார்கள் தொழுவது மட்டும்தான் ரசூல்லாவு கடமை வைங்களேன் தகஜ தொழுது ரசூலாவு கடமை மற்ற பாவ மன்னிப்பு ரசூல்லா எதுக்கு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் நான் நீங்கள் கேட்கலாம் சஹாபாக்களும் கேட்கலாம் ரசூலுல்லா எதுக்கு கேட்க வேண்டும் ஏன் அல்லாவுடைய தூதரின் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது பிறகு எதுக்கு ரசூல் சல்லா அவர்கள் ஆயிஷா நாய் ரிப்போர்ட் பண்ணுறாங்க எப்படி வருங்க அந்த இருட்டுக்குள்ளேயும் இங்கே மாதிரி வெள்ளி வெளி லைட்டெல்லாம் போட்டிருக்காது ஒரு விளக்கு பற்றும் கொஞ்சம் முகம் தெரியும் அந்த முகத்தில் அந்த நேரத்தில் ரசூலாகி பார்த்து ஆயிஷா நாயி தொழுகிறாரு இந்த மனிதர் தொழுகிறார் கால்கள் வீங்குகிறது கால் வீங்குறனா சும்மா வீங்க முடியாது கியாமுலையில் பதினோரு ரக்காத்த டக்குன்னு முடித்தா அந்த வீக்கம் வராது கொஞ்சம் நீட்டி ஒரு தொழுகைக்கு இருபது நிமிஷமோ அல்லது பயண நிமிஷமோ கொடுத்தா கொஞ்சம் கடுக்கிற மாதிரி குதி கொஞ்சம் கடுக்கிற மாதிரி இருக்கும் அதுவே இன்னும் நீளமாக போனால்தான் கால்கள் வீங்கும் அந்த நிலைக்கு ரசூல் சல்லாஹிஸ்லம் அல்லாஹுவை அடிமை விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள் அது மட்டும் கிடையாது தொழுகையை முடித்த உடனே முகமது ரபி சல்லாஹிஸ்லாம்களை நான் பார்த்தேன் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள் உணர்வு பூர்வமான மன்னிப்பு எப்படி மன்னிப்பு அவர்கள் கேட்கிறதுடைய வெளிப்பாடு கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது சகோதரிகளை முகம் நுழைவதை நான் பார்த்தேன் அந்த இருட்டு சொல்கிறார்கள் முகம் நுழைந்ததுடன் நிறுத்தவில்லை அந்த கண்ணீர் அந்த பிரார்த்தனை தங்களுடைய தாடிகள் நிலைகிற அளவுக்கு அந்த தாடியும் தண்ணீர் கண்ணீரால் நிறைகிறது நான் பார்த்தேன் அந்த தாடியிலிருந்து நிறைந்த கண்ணீர் ஒவ்வொரு துளியாக ரசூல்லாவுடைய மடியில் விழுகிறது மடியும் ஈரமாகிற அளவுக்கு எம் பெருமானார் முகமது ரபி சல்லா அவர்கள் அல்லாவிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட உத்தம தூதர் சகோதரர்களே ஆயிஷா ரதியலான் அவர்கள் மனிதர் அவர் அல்லாவுடைய தூதரிடத்திலே போய் கேட்கிறார்கள் யார சூழல்லா நிறுத்துங்கள் எதற்காக வேண்டி இப்படியான ஒரு பிரார்த்தனை ஏன் இப்படி கேட்கிறீர்கள் அப்புறம் சூழ்நில தான் சொன்னாங்க அடிமை விசுவாசத்தை வெளிப்படுத்த நினைக்கின்றேன் ஆயிஷாவே அஃபா அகூன் அப்தன் ஷகூரா அல்லாவுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்க விரும்புகிறேன் ஆயிஷாவே அதனால தான் நான் இப்படி கேட்கிறேன் நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு நாளைக்கு நான் நூறு முறை பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் நான் கேட்கிறேன் ரசூலுல்லா நூறு முறை எதற்கு பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் சகோதரிகளே நீங்கள் எத்தனை முறை கேட்டிருக்கிறீர்கள் எத்தனை முறை அல்லாஹுடத்தில் என் பாவத்தை மன்னித்து விட்டாயா யா அல்லாஹ் மன்னிக்கிறாயா என்று நீங்கள் கேட்டீர்கள் யா நான் இந்த தவறை செய்தேன் என்று எத்தனை முறை கேட்டீர்கள் நான் ஏன் கேட்கணும் நான் என்ன பாவத்தை செஞ்சுட்டேன் அப்படி அல்லா கிட்ட கேட்கறதுக்கு நான் என்ன பாவத்தை செய்கிறேன் நம்மள மாதிரி யோக்கியம் யார் இருக்கிறாங்க இன்னைக்கு கொஞ்சம் பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள் யாருடைய வீட்டில் யார் இருக்கிறாங்க எவருடைய வீட்டில் எவர் பதங்குகிறார் இதை தேடுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது ஏன் சோசியல் மீடியாவுக்கு கண்டென்ட் தேவை எனக்கு அடுத்த உண்டை மான மரியாதைகளை வாங்குவதற்கு எவன் என்ன செய்கிறான் தேடிக்கொண்டிருக்கிறான் யோக்கியம் வேடியம் போட்டு அயோக்கியர்கள் தன்னைத்தானே பரிசுத்தமானவன் நினைத்து கொண்டிருக்கிறான் ஆனால் அல்லாஹுத்தாலாக சொல்கிறேன் இல்லை நான் சுத்தப்படுத்தியவனை தவிர மற்ற எல்லோரும் பரிசுத்தமானவன் கிடையாது அசுத்தமானவன் பரசூழலா அவர்களே ஒரு நாளைக்கு நூறு முறை நான் பாவமன்னிப்பு கேட்கிறேன் தூபு இல அல்லாஹ் தூபு இல அல்லாஹ் அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள் இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமானதில்லை நீங்களும் அல்லாஹ் விடத்திலே இஸ் திரு பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொன்னார்கள் அப்போ ஒரு தொழுகையில் ஒருவர் வந்து அமர்ந்து தொழுதாலே என்ன ஆகிறது அனைத்தும் பாவ மன்னிப்புக்குரிய செயலாக இருக்கிறது நபிமார்கள் அஞ்சு நடுங்கினார்கள் பயந்தார்கள் இந்த மரத்தை மட்டும் நெருங்காதே ஆதமே சரியா அல்லா என்று கட்டுப்பட்டு கொண்டு சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலி இஸ்லாம் அவர்கள் செய்தான் ஒசுவாசை ஏற்படுத்துகிறான் நெருங்கித்தான் பாருங்களேன் செய்தான் அப்படித்தான் செய்தான் அப்படித்தான் ஆசை வார்த்தையை ஊட்டுவான் அசிங்கங்களை அலங்கரித்து காட்டுவான் அதுக்கு நானோ நீங்களோ யாரும் விதிவிலக்கில்லை என்பதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு சொர்க்கத்தில் அடக்கொடுக்கமா அமைதியாக இருந்திருக்கலாம் எல்லாமே ஹலாலாக அல்லாஹ் சொல்லித்தான் அனுப்புகிறான் விரும்பியது மாதிரி வாழுங்கள் ஆதமே ஹவ்வாவே தான் அல்ல அனுப்புகிறான் வலா தக்கரபா ஆதிகி சஜரா ஆனால் இந்த மரத்தை மட்டும் நெருங்க வேண்டாம் ஆதமே தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதமானது ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலி இஸ்லாம் அவர்களுக்கும் ஹலால் செய்தான் விட்டானா ஏன் அல்லாஹ் இதை நெருங்க வேண்டாம் என்று சொல்கிறான் என்று தெரியுமா இந்த இன்பத்தை நிரந்தரமாக பெற வேண்டும் என்றால் இந்த வானவர்கள் போன்று இங்கே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மரத்தை நெருங்கினால் உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்று ஏற்படுத்தினான் ஆதம் தவறிழைத்து விட்டார் அல்லா தூ இங்கிருந்து இறங்குங்க நீங்கள் ஒருவர் இன்னொருவருக்கு எதிரிகளாக இருப்பீர்கள் இறங்கி போங்க என்ன சொல்லி நான் உங்களை ஆதமே கூப்பிட்டு தானே காட்டினேன் இதோ இருக்கிறான் இபிலிஸ் இவன் மனித குலத்துக்கு எதிரி என்று நான் சொன்னேனே உனக்கு கட்டுப்பட்டு நில்லி என்று சொன்ன நேரத்தில் இவன் எடுத்தறிஞ்சவனே அபா வஸ்தக்பர வக்கானமீரல் காபிரின் மருத்துவனானவனே இவன் தானே உன்னுடைய எதிரி என்று நான் ஆதமே சொன்னேனே அவன் சொல்ல கேட்டிருக்கிறிய ஆதமே குல் நகபி தூ மின்ஹா ஜமி எல்லாரும் இறங்கி இங்கிருந்து போங்கள் அப்ப அல்லாஹ் தாலா ஆதம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறான் எனக்கு நானே அநீதி இழைத்து விட்டேன் அவசரப்பட்ட நீ மட்டும் என்னை மன்னிக்க ஆதமலிஸ்லாம் கேட்பது சகோதர்கள் இங்கொன்றை புரிந்து கொள்ள வேண்டும் ஆதிபிதா ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் நபி சொருக்கத்துக்குரியவர் அந்த நபி அல்லாஹ் கேட்கிறார் யா ல்லா நீ மட்டும் என்னை மன்னிக்கவில்லை தரஹம்னா உன்னுடைய மன்னிப்பு உன்னுடைய பாசம் உன்னுடைய இரக்கம் மட்டும் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் நஷ்டவாளியாக மாறுவேன் விடு என்று ஆதம் உணர்வுபூர்வமாக என்னிடமிருந்து வார்த்தைகளை கற்றுக்கொண்டு என்னிடத்தில் கேட்டார் நான் மன்னித்தேன் இபிலிஸ் கேட்கவில்லை அவன் ரஜீமாக எடுத்தறியப்பட்டவனாக மாறிவிட்டான் ஒக்கான மினல் காபிரீன் அவன் காபிராக மாறிவிட்டான் ஆதம் தப்பித்துக் கொண்டார் ஆதம் அலி இஸ்லாமுடைய செய்தியில் இந்த மன்னிப்பை நீங்கள் பாருங்கள் சகோதரர்களே யூனிஸ் அலி இஸ்லாம் அவர்கள் உங்களுக்கு சம்பவம் தெரிஞ்சிருக்குமானால் இந்த நேரத்தில் உங்களுடைய உணர்வுடன் ஒப்பிட்டு பாருங்கள் யாருலா என்னுடைய சமுதாயம் நான் எவ்வளவு அச்சமுட்டி எச்சரிக்கை செய்தாலும் கேட்கிறான் இல்லை அழிவை கொண்டு வா யூனிசே என்று சொல்லுகிறார்கள் அதனால் இதற்குப் பிறகு நீயே பார்த்துக்கொள் என்று அல்லாஹிடத்தில் யூனிஸ் அலி இஸ்லாம் சொல்லுகிறார்கள் சரி யூனிசே இந்த ஊரை விட்டு போயிரு இவர்களை நான் அழிக்கிறேன் என்ற ஒரு கருத்துக்கிணங்கு அல்லாஹத்தில் ஒரு வாக்கை கொடுக்குறாங்க யூனூஸ் அவர்களும் அவர்களை நம்பியவர்களும் அந்த ஊரோட்டு போகிறார்கள் போகிற போது அல்லாஹுடைய லயனத் சாபம் வருகிறது வானத்தை பார்த்தால் ஆஹா யூனுஸ் சொன்னது போன்றே இந்த அழிவுகளுக்கு உண்டான அடையாளங்கள் வருகிறது என்று யூனுஸ் அலையாவுடைய சமுதாயம் யா அல்லா உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம் யூனஸை தூதராக நாங்கள் நம்பிவிட்டோம் என்று அல்லாஹுடத்திலே ஒப்புதல் திரு திருந்துகிறார்கள் இசலாத்து ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில் எந்த சமுதாயமும் இல்லை அழிவு வருகிற போது திருந்தியவர்கள் ஆனால் இந்த யூனஸுடைய சமூகத்தை தவிர அதனால் அல்லாஹுத்தால் அழிப்பது மட்டுமே குறிக்கோள் இல்லையே என் அடிமை நீ என்பதை வெளிப்படுத்துவதுதானே அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் சக்கராத்துடி நேரம் இல்லை அதுக்கு முன்னாடியே ஏற்றுக்கொண்ட உடனே அல்லாஹுத்தாளாக அழிக்கவில்லை அந்த லேனத் போயிடுச்சு யூனுஸ் அலை இஸ்லாம் எண்ணிக்கொண்டு வருகிறார் எப்படியும் இந்த சமுதாயம் அளிக்கப்பட்டிருக்கும் என்று வருகிறார் வந்து பார்த்த உடனே எல்லாம் அப்படியே இருக்கிறார்கள் இவர் என்னுடன் கோபித்து கொண்டார் யூனுஸ் நான் என்ன சொல்கிறேன் ஒரு நபி அலின்னு சொன்னா அவனால் இன்னும் வாழ விட்டுருக்கிறீங்களே என்கிற மாதிரி அவர் கோபித்து கொண்டு அவர் மீது நாங்கள் சக்தி பெற மாட்டோம் அதிருப்தி அடைந்த நிலையில் அவர் போய்விட்டார் கண்டுகொள்ள மாட்டோம் யூனுஸை இவர் இப்படி செஞ்சிட்டு போறாரு கண் நீங்க உண்ட கவனிக்க நல்லா யூனுஸ் அலை இஸ்லாம் ஒரு நபி இந்த சமுதாயத்துக்காக முழுக்க முழுக்க இறைவனுக்காக வேண்டி பாடுபட்டவர் அவர் ஒரே ஒரு கோபம் அல்லாஹ்விடத்தில் ஒரு அதிருப்தி இதற்காகவே அல்லாஹ் சொல்றான் இரு நான் உனக்கு செய்கிறேன் வேளாண்டு சகோதரர்களே நானும் நீங்களும் எம்மாத்திரம் சகோதரர்களே அல்லாஹ் விஷயத்தில் எல்லாம் திருப்தியாக இருக்கிறோமா அல்லாஹ் விஷயத்தில் எதையும் கட்டுப்படாதவர்களாக முழுக்க முழுக்க நூறு சதவீதம் கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோமா எந்த நேரமும் அல்லாவின் திருப்தி அல்லாஹ் நீ இல்லை என்றால் நான் இல்லை அல்லாஹ் நீ தான் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோமா ஒரே ஒரு ஒரு மனசனுடைய ஒரு அதிருப்தி யூனிஸ் அலி இஸ்லாம் அவர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேறி போகிறார் இனி நான் உனக்கு செய்கிறேன் வேலைங்கிற மாதிரி யூனிஸுக்கு அல்லாஹ் ரபுல்லா அலமின் ஒரு திட்டத்தை போடுகிறான் கப்பல் பயணம் போ காரியங்களை நிர்வகிப்பவன் யார் அல்லா அல்லாவை பற்றி இன்னும் நீங்கள் ஆழமாக புரியணும் கதீர் அனைத்து பொருளினுடைய ஆற்றல் அல்லாஹ் இடத்தில் இருக்கிறது இந்த இடத்தில் துகள்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்தில் ஒரு பில்டிங் உருவாக வேண்டும் என்பது அல்லாஹுடைய கதிர் அதிகாரம் ஒரு துகள்களும் விலக கூடாது இந்த பாயிண்ட்டுக்கு வர வேண்டும் அல்லாஹுடைய சர்வாதிகாரம் நீங்க நினைக்க கூடாது வந்து நிற்கிறேன் நீங்க இருக்கக்கூடாது எல்லாமே அல்லாஹு தாலா எஸ்துரூன் அல்லாஹ் சொல்கிறானே எழுது மூலம் அனைத்தையும் எழுதி அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவன் நான் நீ என்னை இலேசாக இடை போடாது அடியானே உனக்கு வழங்கப்பட்ட அறிவுக்கே உனக்கு ஆணவம் என்றால் உனக்கு அறிவு வழங்கிய எனக்கு எவ்வளவு இருக்க வேண்டும் அதனால சொல்கிறான் அல்ல எவனிடத்திலும் கிபிர் பெருமை வரக்கூடாது என்று பெருமைக்கு சொந்தக்காரன் நான் யூனிஸ் அலை இஸ்லாம் அவர்கள் போகிறார்கள் அல்லாஹ் மெப்ப போட்டான் பிளான் பண்ணிட்டான் இப்படி இப்படி நடக்கணும் என்று இங்கே மாஸ்டர் பிளான்லாம் பண்ணுவோமே சில பேருக்கு கூட உதாரணம் பெரிய திட்டம் போட்டு வியாபாரம் பண்ணுவோம் என்று முடிவெடுப்பான் வியாபாரமே போகாது சின்ன திட்டம் போட்டிருப்பான் ஏ அல்லா நீ தான் பார்த்துக்கன்னு ஆரம்பிப்பான் இவனுக்கு எப்படித்தான் வியாபாரம் போதும் அவன் பிஸ்மில்லாவோட ஆரம்பித்தான் நீ உண்டை ஹிக்குமத் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் என்று பெரிய பிஸ்னஸ் மைண்டோட ஆரம்பித்த அல்லாஹுடைய சக்தி வேண்டும் இந்த திருப்தி வேண்டும் என் அனைத்து காரியத்தையும் செய்யும் அதிகாரம் அல்லாவை கொண்டே தவிர வேற எதுவும் எனக்கு இல்லை ஒரு நன்மை செய்கிற ஆற்றலோ பாவத்திலிருந்து விடுபடுகின்ற சக்தியோ அல்லாஹுவை கொண்டே தவிர வேற எதனாலும் சகோதரர்களே பள்ளிவாசலுக்குள் தொலைத்தான் வந்தேன் என்று நீங்கள் நினைத்தாலும் அல்ல அனுமதித்தால் மட்டுமே அந்த நன்மை உங்களால் செய்ய முடியும் வேற எதாலும் செய்ய முடியாது தொழுகைக்கு பிறகு ரக்கா சுன தொழுவோம் என்று நினைப்பீர்கள் அல்லா உங்களுக்கு அனுமதிக்கவில்லை என்றால் எழுந்து போவீர்கள் உங்களுக்கு ஒரு வேலை வரும் சொர்க்கம் போகலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் அல்லாவுடைய அனுமதி இல்லை என்றால் உங்களால் போகவே முடியாது ஒரு அடியான் சொர்க்கத்துக்கு மவனுக்கும் இடையில ஒரு ஜான் இடைவெளி தான் இருக்கிறது அல்லாஹ் எழுதி விட்டான் நீ சொர்க்கம் போக கூடாது என்று சொர்க்கம் போக முடியாது சகோதரர்களே இதை எண்ணிய சகாபாக்கள் தான் இதை எண்ணிய நபிமார்கள் தான் அழுதார்கள் புரண்டார்கள் யா நீ நாடியது மட்டுமே நடக்கும் உன்னிடத்திலே நான் மன்னிப்பை தேடுகிறேன் எனக்கு மன்னிப்பு வழங்கு உன் நாட்டம் என் நன்மைக்காகவே இருக்கட்டும் என்று கேட்டார்கள் யூனிஸ் அலி என்ன செஞ்சாரு அதுல அதிருப்தி அடைந்தார் சக்தி பெற மாட்டோம் என்று அவர் நினைத்தார் கப்பல் பயணம் போகிறது போட்டு மூழ்க ஒரு கட்டத்தை உருவாக்குகிறான் ஜாமன்லாம் தூக்கி தூக்கி போட்டாலும் மூழ்கிற கட்டம் வருகிறது எவனை தூக்கி வெளியில் போட்டுக்கு வெளியில் போடலாம் என்று கப்பலுக்கு வெளியில் போடலாம் என்று முடிவெடுக்கிறார்கள் சீட்டு குலுக்கி சீட்டுல பேர் எழுதப்படுகிறது துண்டில் குலுக்கி நான் யாரோ பேர் வரணும் யதார்த்தமா வேறு யாராவது பேர் வரலாம் அல்லா சொல்கிறான் இல்லை மண்டப பேரை தான் நீங்கள் எடுக்கணும் யார் யூனிஸ் அலை இஸ்லாமுடைய பேரைத்தான் எடுக்க வேண்டும் எடுத்தா யூனிஸ் அலைஸ்லாமுடைய பேர் அவர் ஓடினார் கப்பலுக்குள் அவனை புடு தூக்கி வெளியில் போடு கப்ப கடலுக்குள் தப்புவதற்கு வழியில்லை கப்பலின்றி ஒரு கப்பல் வேணும் அப்போதான் மனுஷனால் சக்தி பெற முடியும் இல்லைன்னா பறந்து போகலாம் முடியும் மனுஷனுக்கு இயலாது ஒரு கப்பல் துணை வேண்டும் கடலுக்குள் தூக்கி போடப்படுகிறார் அந்த நேரம் பார்த்து யூனுஸை ஒரு பெரிய மீன் விழுங்க வைக்கிறேன் மீண்ட வயிற்றுக்குள்ளே போனால் உள்ள கூழாகி விடுவார் மீண்ட வயிற்றுக்குள்ள போனால் ரெண்டு வழி ஒன்று போன வழி அது மலம் கழிக்கிற வழி மலதலம் கழிக்கிற வழி மலதளம் கழிக்கிற வழியால் வந்தால் யூனு சுசூரோட வரவே முடியாது உள்ளுக்கு ஜமிபாடு அடைஞ்சு இறந்து தான் வெளியில் வருவார் இப்ப நபிக்கும் தெரியும் அல்லாகுத்தாலா இந்த இடத்தில் எனக்கு வழிபிறக்க செய்யவில்லை என்றால் எனக்கு வேறு வழி இல்லை லா இலாக இல்லா அந்த சுபகான கை குண்டும் இலவால நான் பாவம் செய்துவிட்டேன் வாலுமின் நபி கேட்கிறார் நான் அநியாயம் செய்து விட்டேன் யா எனக்கு நானே நஷ்டம் இழைத்து விட்டேன் யா லா இலாக உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை யா என்னை மன்னித்து விடியா என்று மட்டும் யூனுஸ் கேட்கவில்லை என்றால் யூனிசை கியாமனால் வரும் வரைக்கும் நாங்கள் அந்த மீனுடைய வயிற்லே வைத்திருப்போம் என்று நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களே யூனிஸ் அலி இஸ்லாமுக்கு பயம் மாதம் இஸ்லாம் அவர்களுக்கு பயம் ரசூல்லாவுக்கு ஒரு நாளைக்கு நூறு முறை பாவமண்டிப்பு கேட்கிற மத்தை பாதைகள் செய்கிற பயம் ஆனால் எனக்கும் உங்களுக்கும் பயம் இல்லை நானும் நீங்களும் சொருக்கம் போகலாம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் சகோதரர்கள் இல்லை அமளிபாதத்தினால் சொர்க்கம் போக முடியாது ரசூல்லா சொல்கிறார் அல்லாஹைய கருணையை பெறுங்கள் அல்லாவின் அருளின் காரணமாக தான் சொர்க்கம் போகலாம் என்று சொன்னார்கள் எனவே இதை புரிந்து அர்த்தமுள்ள இஸ்லாமிய வாழ்க்கை ஈமானோடு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் புரிவானாகி ரபில்